அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நாம பிரபஞ்சன் அவர்களுடைய சிறுகதை தான் கேட்க போறோம். பொதுவாகவே பிரபஞ்சனுடைய கதைகள்ல மனிதர்கள் அனைவரும் நல்லவர்கள், இந்த இயற்கையின் படைப்பில் அனைத்துமே அழகுதான் அப்படிங்கிற கருத்து தான் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வரும். இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகான ஒரு வரையறை கொடுத்திருப்பாரு. மனிதனை மனிதனுக்கு உணர்த்துவதை தவிர இந்த இலக்கியத்திற்கு வேறொன்றும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மனிதனை உணர்த்தக்கூடியதுதான் இவருடைய சிறுகதைகள் பெரும்பாலும் இருக்கும், மனிதத்தையும் கூடவே சேர்த்தி. அப்படியான ஒரு கதை தான் ஒரு மனுஷி. அம்முனி அக்கா ஆப்பக்கடை வச்சிருக்கிறவங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாடியில தான் சேகர் அப்படிங்கிற போட்டோகிராஃபர் வாடகைக்கு குடியிருக்கார். அன்னைக்கு அம்முனி அக்கா ஆப்பக்கடையிலேருந்து ஒரு கொலை நடந்தா எப்படி ஒரு பெரிய கூச்சல் குழப்பம் ஏற்படுமோ அது மாதிரியான ஒரு சத்தம் கேட்குது. நல்லா தூங்கிட்டு இருந்த சேகருக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு. எழுந்து கண்ணை கசக்கிட்டே பாயில எழுந்து உக்காந்துருக்கான். சரியா தூக்கம் இல்லாதனால கண்ணெல்லாம் திகு திகு திகுன்னு அவனுக்கு எரியுது. அப்படியே கண்ணை தேய்ச்சி விட்டுக்கிட்டே கழண்டு கிடந்த அந்த கையிலைய அப்படியே எடுத்து கட்டிக்கிட்டே கையை ஊனிட்டு மேலே எழுந்து நிற்கிறான். தலை கிர்ருன்னு சுத்துது. ஏன்னா நைட் அவன் எதுவுமே சாப்பிடாதனால எழுந்த உடனே பயங்கரமா தலை சுத்துது. வயிறெல்லாம் ஒரு மாதிரி கப கபன்னு எரியிற மாதிரி இருக்கு. அங்க மேஜை மேல ஒரு கூஜால இருக்கிற தண்ணியை எடுத்து அப்படியே வாயில கடகடக்குன்னு அப்படியே கவுத்துக்கிறான். அப்பதான் அந்த வயிறு எரிச்சல் கொஞ்சமா சரியான மாதிரி ஒரு உணர்வு வருது. ஆணில மாட்டியிருந்த அந்த சட்டைப்பையை எடுக்கிறான். சட்டைப்பையில கையை விட்டு தொலாவி பார்த்தா ஒரு சிகரெட்டும் 35 பைசா மட்டும்தான் அந்த சட்டையில இருக்கு. சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டே படியில இருந்து கீழே இறங்கி வரான். அப்ப ஆப்பக்கடையில சண்டை நடந்துகிட்டு இருக்கு. நான் 4 ஆப்பம் குடுனா பெருசா கிராக்கி பண்ணிக்கிறிய, நாளைக்கு கட்ட வைக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு காளி அம்னிய காட்ட சண்டை கட்டிக்கிட்டு இருக்கா. ஏ டே துட்டாடுறா பேமானே, இன்னும் போனியே ஆகல, அதுக்குள்ள வந்து மிரட்டிக்கின்னு இருக்கிறான் அப்படின்னு அம்முனி அக்கா பதிலுக்கு கத்துறாங்க. ஏய் ஆப்பச்சட்டி எடுத்து போட்டு உடைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்றா. ஏ நீ 5-6 உடைச்ச போட அப்படின்னு அம்முனி அக்கா சொல்லுது. இது இன்னைக்கு நடக்கிற கதை இல்லை, தினம் தினம் நடக்கிற கதை தான். காளி கத்துறதும் அம்முனி அக்கா அவனை திட்டுறதும் எப்பயும் நடக்கு. ஆனா ஒரு நாள் கூட காளி ஆப்பச்சட்டி எடுத்து உடைச்சதும் இல்லை, அம்முனி அக்கா அவனுக்கு ஆப்பத்தை தராம விட்டதும் இல்லை. அதை பார்த்துக்கிட்டே கிருஷ்ணன் டீ கடைக்கு டீ குடிக்க போறான். நல்ல கூட்டம் இருக்குது. அவனுக்கு ஒரு வகையில் ஆறுதலாக இருக்குது. ஏன்னா முதல் ஆளாக இருந்தால் போனி ஆகலை, உனக்கு நான் கடனுக்கு டீ தர மாட்டேன்னு அவர் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆளுக டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இவனை பார்த்த உடனே நல்லா ஒரு இதமான டீ, சர்க்கரை கம்மியாக போட்டு கொடுக்குறாரு. அப்படியே அந்த டீயை குடிக்க குடிக்க ஒரு எதமாக ஒரு சூடு தொண்டைக்குள்ளே இறங்குது. அதை குடிச்ச உடனேவே இவனுக்கே கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி இருக்கு. காலி டம்ளரை கொண்டு போய் கொடுத்துட்டு, அண்ணா கணக்கில் எழுதிக்கோங்க அப்படின்னு ரொம்ப மெதுவாக சொல்கிறான். அவரு அதே மாதிரி இவன் சொன்ன மாதிரியே ஏற்கனவே கணக்கு எகிரி போச்சு தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க அப்புறம் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அப்படியே போகிறான். மாடி ஏறி போகும் பொழுது அம்னியை காட்ட மாடிக்கு 4 ஆப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அப்படியே மேலே ஏறி போகிறான். அங்கே போய் சட்டையை கழட்டி மறுபடியும் ஆணியில் மாட்டிட்டு அதில் இருக்க சிகரெட்டையும் தீப்பெட்டி எடுத்துட்டு மறுபடியும் கீழே இறங்கி வர்றான். அங்கே பார்த்தோம் அந்த போர்ஷன் ஒரு 4 போர்ஷன் 4ஆக பிரித்து ஒவ்வொன்றையும் 2 2 வீடுகள் 8 போர்ஷன் இருக்கும். அதை தாண்டி தான் குளியலறை கழிவறை எல்லாமே இருக்கும். குளியலறை கதவு திறந்துருக்கு, பக்கத்தில் இருக்கிற கழிவறை மட்டும் மூடி இருக்கு. யாரோ உள்ளே இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்து இன்னா ஃபோட்டோக்காரரே சௌக்கியமாக்கிறியா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. 8வது போர்ஷன் இருந்த எல்லம்மா தான் வீட்டுக்கு வெளியே குத்தாங்கால் வச்சு உக்காந்துக்கிட்டு அவளோட மரச்சீப்பால தலையை வாரிக்கிட்டு இருந்தா. அவ தான் கேட்குறா. ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு சேகர் சொல்றா. எம்மா நாளா கேட்குறேன், என்னை போட்டோ பிடிச்சி என் கையில தாத்தான்னு கேட்டுக்கினே இருக்கிற, நீ சின்ன பிள்ளைகளை மட்டும்தான் எடுப்ப போல அப்படிங்கிறா. எடுக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டு வர்றான். அந்த நேரத்தில் கழிவறை கதவு திறந்து ஒரு ரப்பர் வளையணிந்த கை வெளியே வந்து அந்த வாளியை உள்ளே எடுத்துக்கிச்சு. 2 நிமிஷங்களுக்கு பின்னாடி தான் அங்கே இருக்கிற அஞ்சலை வெளியே வர்றா. சேகர் சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டே அவனும் தொட்டியிலேருந்து அந்த வாளியில் தண்ணியை ரொப்பிக்கிட்டு உள்ளே போகிறான். அதுக்கப்புறம் போயிட்டு குளியல் அறைக்கு போய் குளிச்சு முடிச்சுட்டு அறைக்கு போகிறான். மேலே போனதையுமே இவன் கேட்ட மாதிரி அம்னி அக்கா ஆப்பத்தை கொண்டு வந்து மேஜை மேலே வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படியே தரையில் உட்காந்து பயங்கரமான பசி, வேக வேகமாக அந்த ஆப்பத்தை சாப்பிட தொடங்குனான். ஆப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அந்த வெள்ளத்தூளா தூவி இருக்காங்க. ஆப்பத்தை பார்த்தோன்னே அவனுக்கு அவனோட அம்மா ஞாபகம் வருது. இவன் ஊரில் இருக்கும்போது வாரத்தில் 2 நாளாவது அம்மா ஆப்பம் செய்வாங்க. அம்மாவோட ஆப்பம் பார்த்தா அப்படியே ஹோட்டல் பூரி மாதிரி நல்லா மெது மெதுன்னு உப்பி இருக்குமா. தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் பால், அந்த ரெண்டோட காம்பினேஷன்ல ஆப்பம் சாப்பிடும்போது அவ்வளவு அற்புதமாக ருசியாக இருக்கும். அந்த ருசி அப்படியே இவனோட அடி நாக்குல தங்கி இருக்கு. இப்போ அதுக்கு வழியே இல்லை. ஏன்னா அம்மாவும் இல்லை, ஊர்லேயும் இவனுக்கு வேலை இல்லை. பட்டண வாசம்தான் ஆகி போனதுக்கப்புறம் அம்னி அக்கா கடையில் இருக்கிற ஆப்பந்தான் பசிக்கு ஆகி போச்சு. பசி இருக்கும்போது ருசியும் பெருசாக தெரியறதில்ல. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனுடைய பேண்ட்டு ஷர்ட்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அவன் கேமராமேன் அப்போ அவனுடைய கேமரா பையும் எடுத்து தோளில் மாட்டிக்கிட்டு அறையை பூட்டிட்டு கீழே வர்றான். இன்னைக்காவது ஆஃபீஸில் பணத்தை வாங்கி கேமராக்கு ஒரு ஃபிலிம் வாங்கி போடணும். மத்தியானத்துக்கும் இரவுக்கு சாப்பிட காசு தயார் பண்ணணும்.
ஒரு பாக்கெட் சிகரெட்டு 3 ரூபாய்க்கு விற்குது. அது இல்லைன்னா நம்ம பொழப்பு ஓடாது, அதுவும் வேற வாங்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மாச கடைசி வேற ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பத்திரிகை ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே துணை ஆசிரியர் ஏழுமலை தான் இருக்காரு. என்னப்பா ஊரில் தான் இக்கீரியா, ஆளே காணாமே அப்படின்னு ஏழுமலை கேட்குறாரு. என்ன சார் ஆசிரியர் இல்லைங்களா அப்படின்னு. வர்ற நேரம்தான் வந்துடுவார். என்ன புதுசாக படமே கொண்டாட மாட்டேங்கிற, புதுசு புதுசாக எத்தனை பேர் வந்துக்கிறாங்க, அவங்க படமெல்லாம் கொண்டு வந்தா தான் ஆகும். இன்னும் KR Vijaya படத்தையும் சவுகார் ஜானகி படத்தையுமே கொண்டு வர்ற அப்படின்னு அவர் குறப்பட்டுக்கிறாரு. இவன் போன வாரத்தில் இவன் எடுத்த 2 படங்கள் மேலே கையெழுத்து போட்டு, சார் இந்த இதழில் என்னுடைய 2 படம் வந்திருக்கு அப்படிங்கிறான். என்ன படம்? ஜெயமாலினியும் டிஸ்கோ சாந்தியும் சார் அப்படின்னா. என்ன ஜெயமாலினி உன்னோடதா, சந்திரு தானே இந்த படத்தை கொடுத்தான் அப்படின்னு. இல்லை சார், நான் தான் சார் அந்த அம்மா வீட்டுக்கு போய் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தேன். சரி சரி பேரை எழுதிரு, நாளைக்கு செக் வந்துடும் அப்படிங்கிறாரு. சேகருக்கா திக்குன்னு இருக்குது. சார் இன்னைக்கு பணம் கிடைக்காதா அப்படின்னா. நீயே பாத்தி இல்லை, ஆஃபீஸ் அக்கௌண்டன்ட் இல்லை, கையெழுத்து போட்டு விடு, பண்ணுறதுக்கு ஆசிரியர் இருந்தால் அவரு அது கொடுப்பாரு, அவரு இல்லை, செம கையெழுத்து போட்டு போ, நாளைக்கு வந்து வாங்கிக்கோ அப்படிங்கிறா. சேகரோ உக்காந்து உக்காந்து பார்த்தா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இவனுக்கு யாரும் பணம் கொடுத்த மாதிரி இல்லை. அப்போ வந்து உடனே ஒருத்தங்க, என்ன சேகரு சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்கே, ஒரு ஹெல்ப் பண்ணு, அந்த என் வரிசை கபோர்டில் நதியா குளிக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்க, அதை எடுத்து கூட அப்படின்னு ஆர்டிஸ்ட் கோபி சொல்கிறாரு. நதியாவை தேடுற அப்படி சைக்கிள் ஓட்டுற நதியா, நடனமாடுற நதியா, வாசப்பெருக்கிற நதியா, குடிக்கிற நதியா, புடவையில் இருக்கிற நதியா, நவீன உடையில் இருக்கிற நதியான்னு எல்லா ஃபோட்டோ இருக்குது. குளிக்கிற நதியா ஃபோட்டோ மட்டும் இல்லை. சார் இல்லை சார், எங்கேயோ போச்சு போல, நதியா படமே கிடைக்கல. இந்த இளவு ஆஃபீஸில் எதுதான் இருக்குது. சரி சரி அமலா ஃபோட்டோ இருந்தால் எடுத்து கொடு, அதையவே வச்சுப்போம், நல்லா கொஞ்சம் போல்டாக இருக்கிற மாதிரி படமாக எடு அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் சரின்னு தட்டாமல் அமலாவோட படத்தை எடுத்து கொடுக்குறான். உடனே போய் கோபி, என்ன பணம் இருக்கா, என்ன விளையாடுறியா, தேதி என்ன 27, மாச கடைசி ஆயிடுச்சு, இப்போ போய் பணம் கேட்குறியா நீயே அப்படிங்கிற. அப்படி இவனும் 1 மணி வரைக்கும் காத்திருந்து பார்க்க ஆசிரியர் வரவே இல்லை. அப்புறம்தான் தெரியுது அன்னைக்கு அக்கௌண்டன்ட் லீவு அப்படின்னு. இனி எவ்வளவு தான் காத்திருந்தாலும் இங்கே பணம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. கேமரா பைய தோளில் மாட்டிக்கிட்டு பத்திரிக்கை அலுவலகத்தை விட்டு வெளியே வர்றான். பயங்கரமான பசி. காலையில் 4 ஆப்பம் சாப்பிட்டது. ஒரு 28 வயசு இளைஞனுக்கு இந்த 4 ஆப்பங்கிறது சும்மா கொசுறு மாதிரி தானே. அதுக்கப்புறம் சாப்பிட்டு 5 மணி நேரத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. வயிற்றுக்குள்ள சாப்பாடு இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. வெயில் வேற பயங்கரமாக கொளுத்துது. அப்போ அந்த நிழலுக்காக பஸ் ஸ்டாப்பில் போய் நின்றுட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு திடீர்னு ஞாபகம் வருது, யார்கிட்ட போய் காசு கேட்கலாம் அப்படின்னு ஞாபகம் வந்துக்கிட்டே அங்கே பெட்டிக்கடையில் சிகரெட் வாங்கி பற்ற வச்சுக்கிட்டு, மீதி அவங்ககிட்ட வெறும் 5 பைசா தான் இருக்குது. அங்கே ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு உக்காந்துருந்த பிச்சைக்காரிக்கு அந்த 5 பைசாவை கொடுத்துட்டு கோடம்பாக்கம் பஸ் வர்றதை பார்த்துட்டான். கோடம்பாக்கம்னு பார்த்த உடனே அவனுக்கு விஜயாவோட ஞாபகம் வந்துருச்சு. அந்த விஜயா எப்போ முதல் முதல்ல சினிமாவில் நடிக்கணும்னு சென்னைக்கு வந்தாலோ அவளை முதல் படம் இவன் தான் எடுத்தான். அவளோட நிறைய படங்களை சினிமா பத்திரிகையில் கொடுத்து பிரசுரம் பண்ண வந்து இவன் தான். எப்போ போனாலும் அவன் நல்லா இவனை உபசரிச்சு அனுப்புவா. அதனால சரி விஜயாவை போய் பார்த்துடலாம் அப்படின்னு மனசுல தோணுது. எல்லாரும் விஜயா விஜயான்னு பேர் இருக்கிறதுனால இவ லாவண்யான்னு தன்னோட பேரை மாத்திருந்தா. அங்கிருந்து கிட்டத்தட்ட 2.5 மைல் இருக்குது. பாக்கெட்டை தொட்டு பார்த்தா காசு இல்லை. சரி நடந்தே போவன்னு வெயில் அப்படியே நடக்கிறான் நடக்கிறான் நடக்கிறான். வேர்வையில் நனைஞ்ச சட்டை பிசு பிசு பிசுன்னு ஆகுது. அப்படியே பசி மயக்கமாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் இடுங்கி போய் நடக்கவும் முடியாம ஏதோ ஒரு வைராகியத்துல 2.5 மைல் நடந்து விஜயாவோட வீட்டுக்கு வந்துட்டான். அங்க வீட்டுக்கு வந்த உடனே உள்ள போறான். விஜயா அப்படின்னு கூட்டுட்டே உள்ள போறா. வெயிலுக்கு குளிர்ச்சியா இருக்கிறக்காக அவளோட சேலை முந்தானைய தரையில விரிச்சு போட்டு அதுல படுத்து அந்த பெண் தூங்கிட்டு இருக்கா. சத்தம் கேட்ட உடனே அட அட சேகரா வா வா, என்ன இப்பதான் வழி தெரிஞ்சுதா என்ன அப்படின்னு வரவேற்கிறா. ஒரு இரும்பு நாற்காலிய எடுத்து போட்டு அவனை உட்கார சொல்றா. ஐயோ வெயில்ல நடந்து வந்திருக்கே, கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு கேட்ட உடனே அவ போய் தண்ணீர் வந்து கொடுக்குறா. மண் கூஜாவில் நல்லா சில்லுன்னு இருக்குது. மடக் மடக் மடக்குன்னு ஒரே மூச்சுல அத்தனை தண்ணியும் குடிச்சு முடிச்சிட்டான். எப்படி இருக்க அப்படின்னு சேகர் கேட்குறான். ஏதோ காலம் போது, நீ தான் என்னெல்லாம் மறந்துட்ட இப்போ அப்படின்னா. அதெல்லாம் மறக்கவெல்லாம் இல்லை, ஒரு விஷயமா தான் இங்கே வந்தேன். புதுசாக ஒரு பத்திரிக்கை வருது, சினிமா பத்திரிக்கை, படம் வேணும்னு கேட்டாங்க. பெரிய கம்பெனி, கலர் கலராக படம் வேணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறா. அப்போ என்ன எடுக்க போறியா அப்படின்னு ஆர்வமாக கேட்குறா. இல்லை எடுக்கிறேன்னா போய் முகம் கழுவணும், கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணணும், துணியெல்லாம் மாற்றிக்கணும் இல்லைப்பா, அதுக்கு நேரம் ஆகும்ல, அதுதான் கேட்டேன் அப்படின்னா. சரி சரி ஒரு பச்சை கவுன் வச்சிருப்பீல்ல அதை போட்டுட்டு வா அப்படின்னு சேகர் சொல்ல, இவளும் போய் முகம் கழுவி மேக்கப் பண்ணி அந்த பச்சை கவுனை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறா. எப்படி ஃபோட்டோ வேணும், சும்மா சாதாரணமாக இருக்கணுமா இல்லை கவர்ச்சியாக இருக்கணுமா அப்படிங்கிறா. இல்லை ரெண்டு விதமாகவும் தான் எனக்கு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு அவளை பல விதங்களில் குனிஞ்சு நிமிந்து, கைகளை மேலே தூக்கி, பக்கவாட்டில் நிமிந்து, குப்புறப்படுத்து நிமிந்து பார்த்து சிரித்து அழுது உதட்டை கடிக்கிற மாதிரி நிறைய போஸ்டில் ஃபோட்டோஸ் எடுத்துட்டான். சும்மா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஃப்ளாஷை தட்டிக்கிட்டே இருக்கிறான் சேகர். முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு வெத்தில பெட்டி அவ தள்ளி வைக்கிறா. என்ன சேகரே வெத்தலை போடுறியா அப்படின்னு தள்ளுறா. இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா வெத்தலையை போட்டு பாக்கு சுண்ணாம்புலாம் போட்டு வெத்தலையை சவக்கு சவக்கு சவக்குன்னு மெல்ல ஆரம்பிக்கிறான். அப்போது தொழிலெல்லாம் எப்படி போகுது விஜயா அப்படிங்கிறான்.
5-6 போகுது, படத்துக்கு போயே 10 நாள் ஆச்சுப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னும் இந்த மாடி வீட்டு வாடகை கூட தரல அப்படின்னு. ஏன் பார்ட்டி ஒன்றும் வரலையா அப்படின்னா. அதுவும் 4 நாள் ஆச்சு. ஒருத்தர் வந்தார், 50 ரூபா கிடச்சிது, அவ்வளோதான். அந்த 50 ரூபாய் வச்சு 4 நாள் தள்ளிட்டேன் அப்படிங்கிறா. அதில் வேற இந்த கந்தசாமியை கவனிக்கணும், களவாணி பையன். 50 ரூபா கொடுத்தா 10 ரூபா கமிஷன் எடுத்துகிட்டு 40 ரூபா தான் எனக்கு தர்றான். அப்புறம் போலீஸ்காரனுக்கு 5 ரூபா, பேட்டை பிஸ்தாக்கு 5 ரூபா, எல்லாம் போனால் என் கைக்கு 30 ரூபா வருது. அதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? கஞ்சி குடிப்பேனா விளக்கேற்றுவேனா? நீ ஏன் சொல்லு அப்படின்னா. முதல் மாதிரி பார்ட்டியெல்லாம் வர்றதில்லையா அப்படின்னு. இல்லை இல்லை, நான் தான் இப்போ வேணான்னு சொல்லியிருக்கேன். ஓ அப்படின்னு அவளோட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருக்கான். இவனுக்கு வந்த விஷயத்தை எப்படி அவகிட்ட ஆரம்பிக்கிறதுனே தெரியல. அப்படியே மெல்ல மென்னு முழுங்கி, விஜயா ஏதாவது பணம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை, இப்போ எடுத்த ஃபோட்டோ எல்லாம் பிரிண்ட் போடணும், பிரிண்ட் போட்டால் தான் பத்திரிக்கை கொண்டு போய் தரணும் அப்படின்னு சொல்கிறா. ஐயோ என்ன சேகர, உங்ககிட்ட சொல்கிறக்கு எனக்கு என்ன வேக்கம், காலையிலேருந்து நானே முழு பட்டினியாக கிடக்கிறேன், கடன் வாங்குறதுக்கு கையெல்லாம் கூசுது, இப்போ போய் நீ என்னாண்ட பணம் கேட்குறியே அப்படின்னு சொல்லிட்டு இவனோட மூஞ்சியவே நல்லா கூர்ந்து கவனிக்கிறா. என்ன நினைச்சான்னு தெரியல. தோ இரு வர வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டு கதவை திறந்துட்டு போனா. ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு தான் திரும்பி வர்றா. தா வரலட்சுமி அக்காட்ட தான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், அடுத்த வாரம் வா வேற ஏதாவது தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் 5 10 ரூபாய் இருந்தது, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கிட்ட கொடுக்குறா. அதில் 30 ரூபாயை மட்டிட்டு எடுத்துக்கிட்டு 20 ரூபாயை அவ கையிலே திருப்பி கொடுக்குறான். சரி வரட்டுமா விஜயா அப்படின்னா. ஏன் இருந்துட்டு போகிறது அப்படின்னு அவ பூடகமாக வேற கேட்குறா. இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அடுத்த வாரம் கண்டிப்பாக வா, நல்லா சரக்காக வாங்கிக்கிறேன், வாங்கி வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு எப்படியோ வந்ததுக்கு தேடினது பணம் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷத்தில் சேகர் கிளம்பி போகிறான். அவன் போன கொஞ்ச நேரத்திலேயே வரலட்சுமி அக்கா மேலே வராங்க. என்னாடி தலை போகிற அவசரம்னு பணம் வாங்கிட்டு வந்த, பார்த்தா யாரோ ஒருத்தன் பையன் எடுத்துக்கின்னு போகிறான், என்ன சங்கதி? ஒன்றும் இல்லைக்கா, சிநேகிதக்காரருன்னு. ஏன் சிநேகித பணம் கொடுக்கலையோ அப்படின்னு. இல்லைக்கா நான் தான் கொடுத்தேன். இன்னாடி தலைகீழாக்குது, வழக்கமாக உனக்கு தான் கொடுப்பாங்க, நீ கொடுத்தன்ற அப்படிங்கிற. அக்கா நல்ல மனுஷருக்கா, படம் எடுக்கிறவரு, மொத மொத நான் மெட்ராஸுக்கு வரையில என்ன ஃபோட்டோ எடுத்தவர் இவர் தாக்கா அப்படின்னு. இப்போ எடுத்தானா அப்படின்னு. ஆ எடுத்தாருக்கா எடுத்தாரு. ஆனால் என்னடி ஆனா கேமராவில் ஃபிலிமே இல்லாமல் எடுத்தாரக்கா. அட பாவி, அவனை சும்மாவா விட்ட என்ன? அக்கா பாவங்க்கா, கண்ணை பார்த்தா தெரியுது மனுஷன் சாப்பிடவே இல்லைன்னு, சோத்துக்காக ஒரு நல்ல மனுஷன் போய் சொல்லிட்டாரு, பரவாயில்லக்கா எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பூட்டு சாவியை எடுத்துட்டு, அக்கா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, பாய் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறா. ஏண்டி இந்நேரம் சோறு இருக்காதேடி அப்படிங்கிறா. அக்கா பிரியாணி இருக்குமாக்கா, நீ வர்றியா அப்படின்னு கூப்பிடுறா.
இல்லை இல்லை, நான் துண்ணுட்டேன், நீ போ அப்படின்னு அந்த அக்கா சொன்னதும் வீட்டை பூட்டிக்கிட்டு தெருவில் இறங்கி விஜயா நடக்கிறா. அப்போது தெருவில் வெயில் குறைந்திருந்தது. இப்படி கதையை பிரபஞ்சன் முடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையான கதை, கேட்டுட்டு வாசிச்சும் பாருங்க. வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.